வணக்கங்க. நான் வந்து 24ஆம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. 24ஆம் தேதி மே ஃப்ரைடே 4:30 மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. Good morning, happy morning, wonderful morning. நான் ஜார்ஜஸ் கால்சனோட ரிச்சஸ்ட் மேன் இன் பாபிலானை பற்றி பேசுகிறேன். இந்த ஜார்ஜஸ் கால்சன் என்ன சொல்கிறாருங்கிறத பார்ப்போம். முன்னாடி திரும்பி ஒரு வாட்டி கூட டயர்டாகாமல் அசராமல் சொல்கிறது, தங்கமும் பணமும் இதில் இன்டர்சேஞ்சபிள். அதனால் தங்கம்னா பணம், பணம்னா தங்கம். இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இந்த புஸ்தகம் புரியும். இந்த புஸ்தகம் எழுதும்போது தங்கமும் பணமும் ஒன்று. இந்த புஸ்தகம் வெளில வந்து 95லேருந்து 98 வருஷம் ஆயிடுச்சு. அதனால் அந்த புரிதலோடு இதை படிக்கணும். புஸ்தகம் 100 வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருந்தாலும் கதைங்கிறது 3000 வருஷம் ஓல்டு. தெளிவாக புரிஞ்சுக்கங்க. தங்கம்ங்கிறது வந்து யார் அதை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்களோ, காப்பாற்றுறாங்களோ, கரெக்டான புத்திசாலித்தனமாக இன்வெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்கள பிடிச்சிக்கிட்டு தொங்கும், அவங்கள விட்டு போகாது, அவன் கையை உதறினாலும் கையிலேயே ஒட்டிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் ஒரு பணத்தை ப்ரொடெக்ட் பண்ணுறதும் கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ணுறதும் ரொம்ப crucial for preservation and growth. ப்ரிசர்வேஷன்னா காப்பாற்றுறது. ஊறுகாயில் எண்ணெயை போட்டு ப்ரிசர்வ் பண்ணுறீங்களோ ரொம்ப நாளைக்கு அந்த ஊறுகாய் தாங்கணும்னு. அதே மாதிரி பணத்தை ஒன்ஸ் சம்பாதிச்சா போகாது, அதை மல்டிப்ளை பண்ணவும் தெரியணும், அதை காக்கவும் தெரியணும். பணம் எங்கள் அப்பா சொல்லுவார், பணம் சம்பாதிக்கிறது ஈஸி, பணத்தை காத்து அதை மல்டிப்ளை பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டம். அது பண்ணிங்கன்னா பணம் உங்களோட அப்படியே தொங்கும். அது இப்போ பண்ண தெரிலன்னா பணம் உங்கள் கையை விட்டு நழுவி போயிடும். இது எப்படி பண்ணலாம்? இதுக்கு வந்து படித்த மனிதர்களோட, நாலேஜபிள் மனுஷங்களோட டைலாக் வச்சிங்கன்னா, அவங்களோட பேசின வீடியோ, புஸ்தகம், எழுதின புஸ்தகம், எஸ்ஸே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணத்தை சேஃப்கார்டு பண்ண முடியும். நம்மளுக்கே எல்லாம் தெரியும்னு நினச்சோன்னா அந்த பணம் நம்ம கையை விட்டு ஸ்லிப்பாகி போயிடும். அதனால் கேர்ஃபுல்லாக பணத்தை நம்ம தான் பாதுகாத்து வைக்கணும். அதனால் கேர்ஃபுல்லாக காப்பாற்றி வைங்க. பணத்தை நாலேஜபிள் இண்டிவிஜுவல்ட்டேன்னு கற்றுக்கங்க. எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் Charlie Munger, Warren Buffett, George Soros, Peter Lynch, இது மாதிரி ஆட்கள். இந்த புஸ்தகம் எல்லாமே எல்லாருக்குமே கிடைக்கும். யார் வேணால் இந்த புஸ்தகத்தை வாங்கி படிச்சிங்கன்னா அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்கங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒன்ஸ் அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. உங்கள் பணத்தை பாதுகாப்பீங்க. ஒரு பணத்தை பாதுகாத்து நஷ்டம் ஆகாமல் போட்டாலே ஒரு பணம் சம்பாதிச்ச மாதிரி தான். விட்ட பணத்தை திரும்பி சம்பாதிக்கிறதுங்கிறது பெரிய எஃபர்ட்டு. அந்த எஃபர்ட்டை அவாய்டு பண்ணாலே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதனால் பணம் மேட்டரில் நம்ம ரொம்ப ப்ரூடண்ட்டாக இருக்கணும். ப்ரூடண்ட்னா கேர்ஃபுல், ரொம்ப பார்த்து நிதானமாக தான் வேலை செய்யணும், காஷனாக இருக்கணும். இதில் நான் பஃபட் சொன்ன ஒரு ரூலை உங்களுக்கு சுட்டி காட்டுறேன். First and only rule is protection of capital. Protection of கேபிட்டல்னால் பணத்துக்கு நஷ்டம் வராமல் பார்த்துடணும். இப்போ ஒரு ஸ்டாக் 100 ரூபாலேருந்து 50 ரூபா விழுந்துருச்சுன்னா உங்களுக்கு லாஸ் இல்லை. அதை நீங்கள் விற்றுட்டிங்கன்னா தான் லாஸு. அதனால் லாஸ் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி 100 வாட்டி யோசிச்சுட்டு பண்ணுங்க. ஏன்னா ஒரு ஸ்டாக் 100 ரூபாவில் நல்ல வேல்யூன்னு நினச்சி நீங்கள் வாங்கினீங்கன்னா 50 ரூபாவில் அது டபுள் வேல்யூவாக இருக்கணும். அதனால் அந்த 50% ஃபாலை உங்களால் தாங்க முடியாதுன்னா நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட் பக்கமே வராதீங்க. ரெண்டாவது, never forget rule number 1. இதுதான் ரூல் நம்பர் 2. இது ரெண்டையும் தெளிவாக தெரிஞ்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பணத்தை சேஃப்டியாக நீங்கள் வச்சுருப்பீங்க. நீங்கள் புத்திசாலியான இன்வெஸ்டராக இருந்தீங்கன்னா உங்கள் பணத்தோட கேர்ஃபுல் கஸ்டோடியனாக இருப்பீங்க. தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க. வரவுக்கு மீறி செலவு பண்ணிங்கன்னா கையை விட்டு பணம் ஓடி போயிடும். அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த லா இன்னொரு விஷயத்தை என்ன இம்ப்ளை பண்ணுதுன்னா, நீங்கள் பெரிய எக்ஸ்பர்ட், பஃபெட்டு, மங்கர், நான் சொன்ன மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ்லேருந்து நீங்கள் கன்சல்டன்ஸும் கைடன்ஸையும் வாங்கினீங்கன்னா it minimises the risk of loss. அப்படின்னா லாஸு வராதான்னு சொல்லாது, யானைக்கும் அடி சறுக்கும். அதனால் பஃபட்டுக்கும் சறுக்கும். பாரமௌண்ட் பிக்சர்ஸுங்கிற கம்பெனியில் பணம் போட்டு இந்த வாட்டி பஃபட்டுக்கு லாஸ் ஆச்சு. அந்த லாஸ் அவர் வேறு யார் பேர்லையாவது தட்டி கழிக்காமல் நான் தான் பண்ணேன், லாஸுக்கு நான் தான் பொறுப்புன்னாரு. யானைக்கும் அடி சறுக்கும். அதனால் லாஸே வராதுன்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஒன்லி திங், வெல்த்தோட மேக்ஸிமைஸ் பண்ண முடியும், ப்ரிசர்வ் பண்ண முடியும். பஃபெட் மாதிரி, சொரோஸ் மாதிரி சார்லி மங்கர் மாதிரி வயசான மென்டர்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி அட்வைஸை கேட்டு அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா sound financial decision making help ஆகும். சவுண்டுனா கரெக்டான அட்வைஸை கரெக்டான நேரத்தில் ஃபாலோ பண்ணி பணத்தை உங்களால் காக்க முடியும். அதனால் இதை தவிர வேறு ஒன்றும் பண்ணாதீங்க. பணம் ஃபைனான்ஷியல் அசட்ஸையும் மார்க்கெட்ஸையும் நீங்கள் டீல் பண்ணணும்னா உங்களுக்கு பல வருஷம் அனுபவமும் வேணும், எக்ஸ்பர்டீஸும் வேணும். இது ரெண்டும் இல்லைன்னா உங்களால் பணத்தை மேனேஜ் பண்ண முடியாது. அதனால் எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது ஒவ்வொரு டைம் தான் வரும். எக்ஸ்பர்டீஸுங்கிறது டெய்லி அதை பண்ணிகிட்டே இருந்து படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் வரும். செத்து போகிற நாள் வரைக்கும் சார்லி மங்கர் ஒரு நாளைக்கு 500 பேஜ் படிச்சுட்டு இருந்தார். பஃபட்டுக்கு 93 வயசுலேயும் ஒரு நாளைக்கு பல நூறு பக்கங்கள் படிப்பார். இந்த எக்ஸ்பர்டீஸுங்கிறது கண்டினியூஸாக கெயின் ஆகிட்டே இருக்கணும். எந்த பீஸ் ஆஃப் பேப்பர்லேருந்து எந்த இன்ஃபர்மேஷன் எப்போ நம்மளுக்கு யூஸ் ஆகும்னு உங்களுக்கு தெரியாது. அதனால் கான்ஸ்டண்ட்டாக படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 பேப்பர் வரைக்கும் நீங்கள் படிக்கலைன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் வந்து ரிஸ்க் இல்லாமல் நீங்கள் வியாபாரமே பண்ண முடியாது. ஆனால் ரிஸ்க்குங்கிறத என்னங்கிறத மைண்ட்ஃபுல்லாக இருக்கணும். ரிஸ்கே இல்லைன்னு நினச்சிங்கன்னா எப்படின்னா, பாதி பிச்சில் நம்ம நிற்போம், ஜடேஜா பால் தாண்டி போகும், தோனி கையில் பால் இருக்கும், ஸ்டம்பை தோனி தூக்கிடுவான். அது மாதிரி ஆடக்கூடாது, க்ரீஸ்லேருந்து ஆடணும். இதை தான் மைண்ட்ஃபுல் ரிஸ்க்குன்னு சொல்கிறாரு. அண்ட் உங்கள் வெல்த்தை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஸ்டெப்ஸை நீங்கள் தான் எடுத்துக்கணும். மூணாவது மனுஷனை நம்பி நீங்கள் அவர் வெல்த்தை ப்ரொடெக்ட் பண்ணுவாருன்னு நினச்சிங்கன்னா உங்கள் பணம் காணாமல் போயிடும். அதனால் it is very easy. Mutual ஃபண்டில் பணத்தை கொடுத்துக்கிட்டு மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர் பண்ணுவான்னு நினைக்காதீங்க. இது எப்படின்னா, நான் ரிஸ்க் எடுக்க எனக்கு பயமாக இருக்குது, மங்காத்தா ஆடுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது, அதனால் மங்காத்தா சீட் ஆடுறதுக்கு வெளியாளுக்கு அவுட் சோர்ஸ் பண்ணி உனக்கு ஃபீஸும் கொடுப்பேன்னு சொல்கிற மாதிரி. அதனால் ஃபண்டு மேனேஜர் உங்கள் பணத்தை வச்சு மங்காத்தா தான் ஆடுவான். கேர்ஃபுல்லாக இருந்துக்கங்க. மேனேஜர் யாருன்னு தெரியாமல் மங்காத்தால இறங்காதீங்க.
இந்த சாப்டரை ஒழுங்காக படித்து மூணாவது சட்டத்தை கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தென் உங்களோட ஃபினான்ஷியல் ரிஸ்க்கை நீங்கள் எலிமினேட் பண்ண முடியாது. ஆனால் உரிய தற்காப்பு எடுத்துக்க முடியும். அண்ட் உங்களோட வெல்த்தை நீங்கள் மேக்ஸிமம் அக்யூமுலேட் பண்ணுறதுக்கும் மேக்ஸிமைஸ் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. முதல் 25 லட்ச ரூபா பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் பணம் ஈஸியாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் பொறுமை கடலினும் பெரிது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.